அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்ந்து விடுக்கும் அழுத்தங்களை மீறியும் பிரதமர் NarendraModi தலைமையிலான இந்திய அரசு ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெயை தொடர்ந்து அதிக அளவில் இறக்குமதி செய்து வருகிறது. உக்ரைன் russia போர் மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு இறக்குமதியை முழுமையாக நிறுத்திவிட்டன. இதனால் russia தனது கச்சா எண்ணெயை மிகவும் குறைந்த விலையில் விற்பனை செய்ய தொடங்கியது. இந்த சந்தர்ப்பத்தை ராஜதந்திரம் போல திறமையாக பயன்படுத்திக் கொண்ட பிரதமர் மோடி அரசு இந்தியாவின் எரிசக்தி தேவைகளை சுலபமாக பூர்த்தி செய்வதோடு சர்வதேச விலைகளிலும் நன்மை பெறும் வகையில் செயல்பட்டு வருகிறது. தற்போது இந்தியாவின் மொத்த கச்சா எண்ணெயின் தேவையின் சுமார் நாற்பது சதவீதத்தை ரஷ்யாவே பூர்த்தி செய்து வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump சமீபத்தில் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெயை தொடர்ந்து இறக்குமதி செய்தால் இந்தியாவுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் அமெரிக்காவின் இந்த எச்சரிக்கையையும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடைகளையும் மீறி ரஷ்யாவில் இருந்து நான்கு சரக்கு கப்பல்கள் கச்சா எண்ணெயுடன் குஜராத்தின் முந்த்ரா துறைமுகத்தை வந்தடைந்துள்ளன. இந்த கச்சா எண்ணெய் india russia கூட்டு நிறுவனமான நயாரா எரிபொருள் நிறுவனத்திற்கு சொந்தமான சுத்திகரிப்பு நிலையத்தில் சுத்திகரிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. நயாரா நிறுவனம் மும்பையில் தலைமையகத்தை கொண்டுள்ளது மற்றும் குஜராத்தின் வாடினாரில் மிகப்பெரிய சுத்திகரிப்பு நிலையத்தை நடத்தி வருகிறது. சுத்திகரிக்கப்பட்ட எரிபொருட்கள் பின்னர் ஐரோப்பிய நாடுகள் உட்பட உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஏற்கனவே ரஷ்யாவில் இருந்து கச்சா எண்ணெயை ஏற்றி வரும் நூற்றுக்கும் மேற்பட்ட சரக்கு கப்பல்களுக்கும் நயாரா நிறுவனத்திற்கும் ஐரோப்பிய ஒன்றியம் தடை விதித்துள்ளது. ஆனால் சமீபத்திய நான்கு சரக்கு கப்பல்கள் வாடினார் துறைமுகத்தை தவிர்த்து அருகிலுள்ள முந்த்ரா துறைமுகத்தை சென்றடைந்துள்ளன. இதன் மூலம் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் விதித்துள்ள தடைகளை விலக்கிச் செல்லும் முயற்சி இடம்பெற்றிருக்கலாம். இதையெல்லாம் மோடி அரசு தனது ராஜதந்திர அணுகுமுறையால் சர்வதேச அழுத்தத்தையும் மீறி நாட்டின் நலனுக்காக எரிசக்தி பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் யோசனையாகவே முன்னெடுத்து வருவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே வேளையில் கடந்த மார்ச் மாதம் வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்குள் இறக்குமதியாகும் வாகனத்துறை பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித கூடுதல் வரி விதிப்பதாக அந்நாட்டு அதிபர் Trump அறிவித்தார். மேலும் இந்த கூடுதல் வரி விதிப்பு உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக என்றும் இது நிரந்தரமானது என்றும் அவர் தெரிவித்தார். வாகனத்துறை பொருட்கள் மீதான அமெரிக்காவின் கூடுதல் வரி விதிப்பு கடந்த ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கு வந்தது. இதனால் இந்தியாவில் உள்ள வாகன நிறுவனங்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. இதை ஈடு செய்யும் வகையில் தற்போது அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனத்துறை பொருட்களுக்கு india பதிலடி வரி விதிக்க உள்ளது. உலக வர்த்தக அமைப்பிடம் சமர்ப்பித்த அறிக்கையில் இத்தகவலை india குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்க நடவடிக்கைக்கு பதிலடியாக அந்நாட்டுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் இடைக்காலமாக நிறுத்தி வைக்கப்படுகின்றன. இதனால் அமெரிக்காவில் இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான வரி உயரும். பொருட்கள் மற்றும் அதன் மீதான வரி விகிதத்தை தீர்மானிக்க இந்தியாவுக்கு முழு உரிமை உள்ளது என தெரிவிக்கப்பட்டது.